Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஈஸ்வரி. ஒரு பக்கம் கோபி வந்து, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன விஷயம் கோபி சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா தப்பாக எதுவும் நினச்சிக்க மாட்டீங்கல்ல, முதல்ல என்ன விஷயன்றத சொல்லு, தப்பாக நினைக்கிறத நினைக்காத போகிறதும் அப்பாற்பட்ட விஷயன்றாங்க. இல்லைம்மா இங்கே வந்து ரொம்பவே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குல்ல, அதனால நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும், இதை யார் சொல்கிறதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா, ஏம்மா இப்படி பேசுகிறேன்? ஆமாம் யார் சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் ஈஸியாக இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் ராதிகான்றது எனக்கு தெரியுன்றாங்க. உடனே ராதிகா வந்து, ஆமா அத்தை நான் தான் இதை பண்ண சொன்னேன், இங்கே இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வந்து என்ன சண்டையை பண்ணுவீங்க, எந்த ட்ராமாவை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் வந்து நான் யோசிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் கோபி கிட்ட சொல்லி நான் இப்படி ஒரு வேலையை செய்ய சொன்னேன்னு சொல்கிறாங்க. கோபி நான் வந்து அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு அவங்க கிட்ட சொன்னேன்னா, இல்லை இல்லை நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருந்தேன், தேவையில்லாமல் என்ன வந்து கூட்டிகிட்டு வந்து இப்படியெல்லாம் பண்ணால் என்ன அர்த்தம் கோபின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோபி வந்து, எனக்கு வேறு வழி தெரியலம்மா, நீங்கள் என் கூட இருந்தால் சந்தோஷமாக இருப்பேன் நான் நினச்சேன், கடைசியில் இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஈஸ்வரி ஒரு பக்கம் பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோபி என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டானேன்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.